வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் ஒரு லா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே வீடியோஸில் அப்புறம் போன வாரம் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எந்த சேவைகளுமே கிடையாது. அதாவது தங்கத்தேர் சேவை, அதுக்கப்புறம் அந்த அப்புறம் உங்க விடுதிகள், அப்புறம் அபிஷேக பூஜை, அபிஷேக தரிசனத்துக்கு எதுவுமே வந்து ஆன்லைனில் புக்கிங் கிடையாது. அது வரைக்கும் புக்கிங் எதுவும் எடுக்கலன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். திருப்பி இப்போ இன்னைக்கு செக் பண்ணி பார்த்தேன் பார்த்தா ஆன்லைன் புக்கிங் எல்லாம் எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கு. என்னென்ன டேட்டுன்னு சொல்லி சொல்கிறேன்னா, அபிஷேக தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி, அதாவது அக்டோபர் முப்பதுலேருந்து ஓப்பன் ஆகுது. முப்பதுலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது, நவம்பர் அஞ்சு வரைக்கும். அதே மாதிரி அபிஷேக பூஜைக்கும் அப்படியே அதே மாதிரி தான், முப்பதாம் தேதியிலேருந்து முப்பது அக்டோபர்லேருந்து ரெண்டு பதினொன்று, அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு. அதுக்கப்புறம் தங்கத்தேர் அனுமதி கட்டணம் பார்த்தா மூணாம் தேதிக்கு மட்டும் ஓப்பனில் இருக்குது. குகன் விடுதி பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றுலேருந்து நவம்பர் அஞ்சு வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. குகன் விடுதி ஏசியும் அப்படிதான், நவம்பர் ஒன்றுலேருந்து நவம்பர் அஞ்சு வரைக்கும். கந்தவேல் விடுதி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், நார்மல் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும். அப்புறம் கந்தவேல் விடுதி ஏசி படுக்கை நவம்பர் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. அதே மாதிரி சண்முகர் அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் ரெண்டு தான் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ பார்த்து ஆன்லைன் புக்கிங் இப்போ தேவைப்படுறவங்க பார்த்து சைட் கோவிலோட சைட்டில் போய் புக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.